இந்த வந்து மூதுர தான் आएगीடா மூதுர தான் ஆ நம்ம கால் மண்ணே இருக்கின்யா ஓகேன ஓ நம்ம கால் வருதுடா அங்கன 10 லிட்டர்ல வெLLAன ஒகல வந்து அந்த டாங்காரல ஒரு டான் 4 லிட்டர்ல எடுத்துட்டேன் 4 லிட்டர் கஞ்சே ஊத்துது இல்லவோ ஆ ஓகே அதரவே எங்கன பிச்சதே முக்கியங்க அது வந்து இழிஞ்சின்ன்துர வந்து சூசினா வரதுவோ ஆ இப்புடு ஆப்டி கொஞ்சம்

சொல்லுங்க அந்த வீடியோ கால் செஞ்சீயா ஓகே 나 பரவாய இல்ல கணா ஆ பரவாயல ஓகே 나 थैंक यू 나 பாப்பாஜி ஓகே 나 थैंक यू 나 ஏ தாஹோ ಅಂತ இப்ப பாத்த வந்தா ஆ ஆ காலவாதீப் செகவு 200 ரூபாய் இஷ்ட வார வர ஏற அண்ணா சோ ஓகே 나 ஆ வீடியோ తీஸ்பே ஆ சார் சரண் ஏன்னா ஏல காலவா அண்ணா ஆ டப்பா